அக்பர் அரசவையில் உள்ள முல்லா தோபியாசா என்பவர் மிக திறமை வாய்ந்தவர். நீண்ட தாடியை உடையவர். எந்நேரமும் தாடியை தடவியவாறு பீர்பாலை கவிழ்ப்பதிலேயே தமது நேரத்தை செலவிடுவார். அறிவிற்சிறந்த பீர்பால் முல்லாவின் திட்டங்களை நன்கு அறிவார். பிறர் முகக்குறிப்பிலிருந்தே அவர்கள் மனதில் உள்ளதை சொல்லக்கூடிய அளவுக்கு திறமை படைத்த பீர்பாலுக்கு முல்லாஜியின் கெட்ட எண்ணம் தெரியாதா என்ன? தக்க தருணம் வாய்க்கும் போது அவருக்கு சரியான பாடம் கற்பிக்க எண்ணியிருந்தார். ஒரு நாள் அக்பர் பாதுஷா பீர்பாலிடம், இதுவரை நாம் பலமுறை முட்டாள்களை பற்றி சர்ச்சைகள் செய்திருக்கிறோம். நீயும் அவ்வப்போது பல விளக்கங்கள் கொடுத்தும் இன்னும் என் மனம் சமாதானம் அடையவில்லை. மீண்டும் அதே கேள்வி என் மனதில் எழுகிறது என்றார். பேரரசே, முட்டாள்களை பற்றியும் அறிவாளிகளை பற்றியும் இன்றும் கேட்கப் போகிறீர்கள் என்று நினைக்கிறேன். கேளுங்கள், என் அறிவுக்கு எட்டிய வரையில் தங்களுக்கு விளக்கம் தர முயற்சிக்கிறேன் என்றார் பீர்பால். ஆம் பீர்பால், நம்முடைய நகரில் முட்டாள் யார், புத்திசாலி யார் என்று உன்னால் குறிப்பிட்டு கூற முடியுமா என்றார் அக்பர். அரசே, அவ்வாறு கூறினால் நான் சிலருடைய வெறுப்புக்கு ஆளாகலாம் என்று பீர்பால் கூற, இதில் விருப்பு வெறுப்பு என்ன இருக்கிறது? உன் மனதுக்கு பட்டதை தைரியமாக சொல், எதை பற்றியும் கவலைப்படாமல் கூறு என்றார் அக்பர். அரசே, தாங்கள் கேட்பதால் கூறுகிறேன். என் மனதுக்கு எட்டிய வரையில் நம் அரசவையில் உள்ள முல்லாஜி தான் என்று பீர்பால் கூறிக்கொண்டிருக்கும் போது, அவர்தான் புத்திசாலி என்று கூறுகிறாயா? அவரை விட எத்தனையோ சிறந்த அறிவாளிகள் நம் நகரில் இருப்பார்களே என்றார் அக்பர். ஆம் அரசே, அவரை விட புத்திசாலி நம் நகரில் ஒருவர் இருக்கிறார். அவர் ஒரு வியாபாரி. நம் நகரில் பலசரக்கு கடை வைத்திருக்கும் பகவான் தாஸ் தான் நம் முல்லாஜியை விட சிறந்த புத்திசாலி என்பது என் கருத்து என்றார் பீர்பால். இதை கேட்ட அக்பர் சக்கரவர்த்தி வியப்படைந்தவராய், பகவான் தாசா, அவனுக்கும் படிப்புக்கும் ஜென்ம பகையாயிற்றே, அவனா நம் முல்லாஜியை விட புத்திசாலி என்றார். ஆம் அரசே, நம் முல்லாஜியை விட அவன்தான் புத்திசாலி என்பது என் கருத்து. வேண்டுமானால் ஒரு சோதனை செய்து பார்ப்போம். முதலில் முல்லாஜியை கூப்பிடுவோம், பிறகு பகவான் தாஸை கூப்பிடுவோம். இரண்டு பேரிடமும் நானே பேசுவேன். இடையில் தாங்கள் ஒன்றும் வாயே திறக்கக்கூடாது. வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருங்கள். இரண்டு பேரில் யார் அதிக புத்திசாலி என்பது தங்களுக்கு தெரிந்துவிடும் என்றார் பீர்பால். உடனே முல்லாஜியை அழைத்து வருமாறு காவலன் ஒருவனை அனுப்பினார் பீர்பால். முல்லா தோபியாசாவும் என்னவோ ஏதோ என்று அலறி அடித்தவாறு அரண்மனைக்கு வந்தார். பீர்பால் அவரை பார்த்து, முல்லாஜி, அரசருக்கு ஏதோ ஒரு காரியத்திற்காக தங்கள் தாடி தேவைப்படுகிறது. அதற்கு பதிலாக தாங்கள் எவ்வளவு கேட்டாலும் கொடுத்து விடுவதாக கூறுகிறார் என்று பீர்பால் கூற, அப்படியா, என்ன புண்ணியம் செய்தேன்? மன்னருடைய விருப்பத்தை நிறைவேற்ற இந்த ஏழையால் முடிந்ததே என்று மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறியவாறே மன்னருக்கு தம் தாடியை எடுத்துவிடச் சம்மதித்தார். உடனே அரண்மனை நாவிதன் வந்து முல்லாஜியின் தாடியை சிரைத்து விட்டான். இதற்காக தங்களுக்கு எவ்வளவு பொருள் வேண்டுமானாலும் பெற்றுச் செல்லுங்கள் என்று பீர்பால் கூறியதும் அவர் ஐம்பது மொகராக்களை பெற்றுச் சென்றார். பிறகு பலசரக்கு கடை பகவான் தாஸை வரவழைத்தார். அவன் வந்ததும் அவனிடம் பீர்பால் மன்னருக்கு அவனுடைய தாடி தேவை என்றும் எவ்வளவு தொகை கேட்டாலும் கொடுப்பதாகவும் கூறினார். மாமன்னருக்கு என்னுடைய தாடியை தர என்ன புண்ணியம் செய்தேன்? எனக்கு நீண்ட நாட்களாக தாடி வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசை. முதலில் தாடி வளர்த்தேன், கொஞ்சம் தான் வளர்ந்திருந்தது. உடனே தகப்பனார் காலமாகிவிட்டார். அவருக்கு கர்மம் செய்யும் போது அருமையாக வளர்த்த தாடியை சிரைத்து விட்டேன். என்னுடைய தகப்பனார் இறந்ததற்கு ஆயிரம் மொகரா செலவாயிற்று. அடுத்தபடியாக மறுபடியும் தாடி வளர்க்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் வளர்ந்ததும் என் தாயார் இறந்து விட்டார்கள். அவருடைய இறுதிச் சடங்கிற்கு ஐந்தாயிரம் மொகரா அளவு செலவாயிற்று. அதற்கு பிறகு மீண்டும் தாடி வளர்க்க ஆரம்பித்தேன். என் தாயார் தகப்பனார் நினைவு நாளன்று சிரார்த்தம் செய்வதற்காக மறுபடியும் இரண்டு தடவை தாடியை எடுக்க வேண்டியதாயிற்று. மீண்டும் தாடியை எடுத்தேன். இம்முறை ஒவ்வொரு தடவையும் தலா ஐந்தாயிரம் மொகரா செலவாயிற்று. அதன் பிறகு நடுவே எந்த விதமான இடையூறும் வரவில்லை. முன்பு ஒவ்வொரு முறை தாடியை எடுத்ததை விட இப்போது நான்கைந்து பங்கு அதிகமாக வளர்ந்திருக்கிறது. இதற்கு இருபதாயிரம் மொகராவாவது கொடுத்தால் தான் கட்டுப்படியாகும் என்றான் பகவான் தாஸ். சரி, இந்தா இருபதனாயிரம் மொகராக்கள் என்று பகவான் தாஸுக்கு கொடுத்த பீர்பால் அவனுடைய தாடியை சிரைக்குமாறு அரண்மனை நாவிதனுக்கு உத்தரவிட்டார். உடனே நாவிதன் பகவான் தாஸை உட்கார வைத்து கிண்ணத்திலிருந்து தண்ணீர் எடுத்து தாடியின் மேல் தேய்த்தான். பிறகு தாடியை பற்றி கொண்டு சிரைப்பதற்காக கத்தியை கொண்டு போனான். உடனே பகவான் தாஸ் கோபத்துடன் எழுந்து கொண்டு, ஏ முட்டாளே, இது என்ன பலசரக்கு கடை பகவான் தாஸ் தாடி என்று நினைத்து விட்டாயா? இது இப்போது மாமன்னரின் தாடி தெரிந்ததா? அது தெரியாமல் முரட்டுத்தனமாக இழுக்கிறாயே என்று கோபத்துடன் கத்தினான். அவன் பேச்சை கேட்டதும் மாமன்னருக்கு கோபம் வந்துவிட்டது. இந்த முட்டாளுடைய தாடி எனக்கு சொந்தமா? அடித்து விரட்டுங்கள் இவனை என்றார். காவலர்களும் பகவான் தாஸை அடித்து விரட்டி விட்டனர். அவன் போன பிறகு பீர்பால், பார்த்தீர்களா அரசே, அவனை போய் படிக்காதவன் என்றீர்களே, இருபதனாயிரம் மொகரா வாங்கி கொண்டு தாடியையும் கொடுக்காமல் போய்விட்டானே, அவன் புத்திசாலியா? ஐம்பது மொகராவுக்கு தாடியை பறிகொடுத்து விட்டு சென்ற முல்லாஜி புத்திசாலியா என்று பீர்பால் கேட்க, முல்லாஜியை விட பகவான் தாஸே புத்திசாலி என்று ஒத்துக்கொண்டார் அக்பர். பின் தன் சந்தேகத்தை தீர்த்து வைத்த பீர்பாலையும் வெகுவாக பாராட்டினார்.